தொடர்ந்தும் கூட இந்த நாளிலும் கூட அற்புதமான தேவனுடைய வாக்குத்தத்தத்தை நாம் தியானிக்க போகிறோம். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். அவர் நல்ல தேவனாக இருக்கிறார். ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடத்திலே ஏப்ரல் மாதம் முடிந்து மே மாதம் தொடங்கிவிட்டது. இந்த முதல் நாளிலே அற்புதமாக தேவன் நமக்கு இந்த நாளை தந்திருக்கிறார். ஆமென் சொல்லுங்களேன். இந்த நாள் ரொம்ப அரசாங்க விடுமுறை கொண்டாடுகிற ஒரு நாள். மே தினம், மே ஒன்றாம் தேதி தொழிலாளர்கள் தினம். அனைத்து தொழிலாளர்களுக்கும் இயேசுவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துதல்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அல்லேலூயா, பிரைஸ் the Lord. பிரியமானவர்களே, இந்த நாளில் அற்புதமாக தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த மாதத்தில் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம், கர்த்தர் பூமியிலுள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். ஒரு ஆமேன் சொல்லுங்களேன். ரொம்ப அற்புதமான வார்த்தை. இந்த வார்த்தையை கேட்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் உண்டாகும். பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். அது என்ன ஜாதிகளில்? தேசத்தார்களில், அதாவது நாட்டு மக்களிடையே அப்படின்னு கூட சொல்லலாம். சகல நாட்டு மக்களிடையே மக்களை பார்க்கிலும் உங்களை கர்த்தர் மேன்மையாக வைப்பார். ஆமென் சொல்லுங்க. சகல நாட்டில் இருக்கிற மக்களை பார்க்கிலும் உங்களை மேன்மையாக வைப்பார். பிரியமானவர்களே, இந்த வார்த்தை மிக மிக உயர்வான ஒரு வார்த்தை. கர்த்தர் நம்மை நம்மை ஆசீர்வதித்தால் எப்படி இருக்கும், நம்முடைய வாழ்க்கையிலே மேன்மையை உண்டாக்கினால் எப்படி இருக்கும் என்பதை குறித்து தான் இந்த வசனமானது தொடங்குகிறது. இந்த நாட்டில் உள்ள சகல தேசத்தாரிலும் சகல நாட்டு மக்களிடத்திலும் மக்கள்கள் மத்தியிலும் உன்னை மேன்மையாக வைப்பேன் அப்படி என்று கர்த்தர் சொல்லுகிறதற்கு காரணம் என்ன? இந்த வார்த்தையை நாம் தெளிவாய் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வசனம் தொடக்கம் என்ன சொல்லுகிறது? இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாயிருக்கும்படி அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால். உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் முதலாவது வசனம். இதை நீங்கள் கவனமாய் பிடித்துக் கொள்ளுங்கள் பிரியமானவர்களே. நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால். என்னங்க? அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். கர்த்தர் தருகிற மேன்மை மிக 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 அற்புதமானது பிரியமானவர்களே.
தொடர்ந்து இந்த இருபத்தி எட்டாம் அதிகாரத்தில் அடுத்து அடுத்து வசனங்களை வாசிக்கும் பொழுது இந்த பூமியில இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிற மனிதன் கர்த்தரால் மாத்திரமே அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்று நம்மால் நல்லா புரிந்து கொள்ள முடியும். அல்லேலூயா. வேறு ஒருவராலும் இப்படி ஒரு ஆசீர்வாதத்தை தர முடியாது. கர்த்தர் ஒருவரால் மாத்திரமே இந்த ஆசீர்வாதத்தை தர முடியும். அற்புதமான அடுத்தடுத்து சொல்லப்படுகிற கர்த்தர் தருகிற மேன்மை எப்படிப்பட்டது என்று சொல்லி அடுத்தடுத்து வசனங்களில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ அதை குறித்து நாம் தொடர்ந்தும் கூட நம்முடைய ஞாயிற்றுக்கிழமைகளிலே நம்முடைய தேவனுடைய ஆராதனையிலே இந்த வசனங்களை நாம் தியானிப்போம். அதற்கு முன்பதாக ஒரு காரியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அற்புதமான வாக்குத்தத்தத்தை சுதந்தரித்துக் கொள்வது எப்படி? சகல ஜாதிகளிலும் மேன்மை. மேன்மை என்பது ஒரு மனிதன் தன்னைத்தானே மேன்மைப்படுத்திக் கொள்வது அல்ல. மேன்மை என்பது ஒரு மனிதன் கர்த்தரால் மேன்மைப்படுத்தப்பட வேண்டும். ஆமென் சொல்லுங்களேன். ஒரு மனிதன் எந்த மனிதனாலும் மேன்மைப்படுத்தப்படக்கூடாது. கர்த்தர் ஒருவராலே ஒரு மனிதன் மேன்மைப்படுத்த வேண்டும். இந்த வார்த்தை அற்புதமாக சொல்லுகிறது. கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். அல்லேலூயா சொல்லுங்களேன். யார் மேன்மையாக வைக்க முடியும்? கர்த்தர் ஒருவனே ஒரு மனிதனை மேன்மையாக வைக்க முடியும். கர்த்தர் ஒருவரை தவிர வேறு எவராலும் ஒரு மனிதனை மேன்மையாக வைக்க முடியாது. நம் தேவனாகிய கர்த்தர் ஒருவரால் மாத்திரம்தான் ஒரு மனிதனை மேன்மையாக வைக்க முடியும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அவரை தவிர யாராலும் ஒரு மனிதனை மேன்மையாக வைக்க முடியாது. ஆகவேதான் புதிய ஏற்பாட்டில் யோவான் எழுதின சுவிசேஷத்தில் வாசிக்கிறோம், எந்த மனிதனையும் பிரகாசிப்பிக்க செய்கிற மெய்யான ஒளி ஆண்டவராகிய இயேசு. அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா. அவர் நல்ல தேவன் பிரியமானவர்களே. ஆகவே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், உங்களை மேன்மையாக வைப்பேன். சாதாரணமாக மேன்மையாக வைப்பேன் என்று சொல்லவில்லை. இந்த பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பேன் என்று சொல்லுகிறார். விசுவாசிக்கிறவர்கள் ஆமேன் என்று சொல்லுங்க. இந்த சத்தத்தை இப்பொழுது கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆமேன் என்று சொல்லுங்கள். ஹalleluya, பிரைஸ் the Lord சொல்லுங்க. அவர் நல்ல தேவனாக நம்மோடு இருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த மேன்மையை குறித்து தியானித்தால் இந்த நாளே போதாது. அவ்வளவு மேன்மை அதற்கு அடுத்ததாக எழுதப்பட்டிருக்கிறது. மேன்மையை குறித்து தியானிப்பதற்கு முன்பதாக இந்த கர்த்தர் கொடுக்கிற மேன்மையை நான் பெற்றுக்கொள்ள என்ன செய்ய வேண்டும்? இதுதான் ரொம்ப முக்கியம். என்னங்க, கர்த்தர் கொடுக்கிற இந்த மேன்மையை நான் பெற்றுக்கொள்ள என்ன செய்ய வேண்டும்? இது ஒரு குடும்பத்திற்கு கொடுக்கிறது அல்ல, ஒரு கூட்டத்திற்கு கொடுக்கிறது அல்ல. கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். பிரியமானவர்களே, விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொருவரையும் தனி தனி தனியாக உன்னை மேன்மையாக வைப்பார் என்று சொல்லப்படுகிறது. ஹல்லேலூயா. குடும்பத்தில் ஒருவருக்கல்ல, குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் அவர் மேன்மையாக வைப்பார். ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப இந்த மேன்மை நமக்கு வேண்டுமா வேண்டாமா? கர்த்தர் தருகிற மேன்மையை நான் பெற்றுக்கொள்ள என்ன செய்ய வேண்டும்? இது ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த கேள்வி இருக்க வேண்டும். என்னங்க, ஒவ்வொரு மனிதனுக்குமே இந்த கேள்வி இருக்க வேண்டும். ஆண்டவரே, நீர் தருகிற, நீர் தந்திருக்கிற இந்த அற்புதமான மேன்மையான ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொள்ள என்ன செய்ய வேண்டும்? அதை தான் அந்த வசனம் முழுவதும் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால். என்னங்க, கட்டளைகளையும் கற்பனைகளையும் கைகொள்வதற்கு தேவனுடைய சத்தத்தை கவனமாய் நாம் செவி கொடுத்து கேட்க வேண்டும். அதுவும் உண்மையாய் செவி கொடுக்க வேண்டும். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். அது என்ன உண்மையாய் செவி கொடுப்பது? தேவனுடைய கட்டளைகளும் கற்பனைகளும் என்ன சொல்லுகிறது? பழைய ஏற்பாட்டிலே நியாயப்பிரமாண புஸ்தகத்திலே ஏகப்பட்ட அறுநூறுக்கும் மேலாக கட்டளைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே மனிதனாக உன்னுடைய என்னுடைய பாவத்திற்கு பலியாக வந்த பொழுது அவர் இந்த கட்டளைகளையும் கற்பனைகளையும் இரண்டாக சுருக்கினார். அறுநூத்தி சில்லற கட்டளை கற்பனைகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரண்டாக சுருக்குகிறார். அல்லேலூயா சொல்லுங்களேன். அதைத்தான் மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகத்திலே நாம் பார்க்கிறோம். இருபத்தி இரண்டாம் அதிகாரத்தை எடுத்துக்கொண்டோம் என்றால் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற கட்டளைகளும் கற்பனைகளும் என்ன சொல்லுகிறது வாசிப்போமா? பாருங்கள், இருபத்தி இரண்டாம் அதிகாரத்தில் முப்பத்தி ஏழிலிருந்து நான் வாசிக்கிறேன். இயேசு அவ அவனை நோக்கி, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. இது முதலாம் பிரதான கற்பனை. இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே. ஹல்லேலூயா சொல்லுங்களேன். பிரியமானவர்களே, பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கிற அந்த நியாயப்பிரமாணம் சொல்லப்படுகிற அறுநூற்றி சில்லறை அந்த கட்டளைகளை கற்பனைகளை நாம் கை கொள்ள தேவையில்லை. ஆனால் அதற்கு இணையான, அதற்கு ஒப்பனையான புதிய ஏற்பாட்டில் புஸ்தகத்தில் சொல்லப்படுகிற இந்த இரண்டு கற்பனைகளையும் நாம் கைக்கொண்டே ஆக வேண்டும். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். இந்த நாற்பதாவது வசனம் சொல்லுகிறது, இவ்விரண்டு கற்பனைகளிலும் நியாயப்பிரமாணமும் பிரமாணம் முழுமையும் தீர்க்க தரிசனங்களும் அடங்கி இருக்கிறது என்றார். அல்லேலூயா சொல்லுங்களேன். இந்த இரண்டு கற்பனைகளுக்குள்ளே தான் நியாயப்பிரமாணம் இருக்கிறது. இந்த இரண்டு கற்பனைகளுக்குள்ளே தான் தீர்க்க தரிசனமும் அடங்கி இருக்கிறது. ஹல்லேலூயா. ஆகவே பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தரை ஏற்றுக்கொண்ட அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே நாம் கர்த்தருடைய மேன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இந்த இரண்டு கற்பனையை நாம் கட்டாயம் கைக்கொண்டே ஆக வேண்டும். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. அது என்ன ரெண்டு கற்பனை? காட்ஸ் லவ், அடுத்தது என்ன பண்ணணும்? முதல்ல கர்த்தரை நேசிக்கணும், ரெண்டாவது மனுஷனை நேசிக்கணும். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். இந்த ரெண்டு கற்பனையை நாம் சரியாய் செய்யும் பொழுது கர்த்தர் நமக்காக வைத்திருக்கிற அந்த மேன்மையான ஆசீர்வாதங்களை நம்முடைய கண்கள் காணும், நம்முடைய செவிகள் கேட்கும். நீ அதை அனுபவித்தே தீருவாய். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. அப்ப நாம் ஒரு விஷயத்தை தெளிவாய் புரிந்து கொள்ள வேண்டும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே. முதலாவது தேவனிடத்தில் அன்பு கூற வேண்டும். முதல்ல யார்கிட்ட அன்பு கூறணும்? தேவனிடத்தில். ஆண்டவரை முழு இருதயத்தோடு, அங்கு அற்புதமாய் சொல்லப்படுகிறதை கவனியுங்கள். முழு இருதயத்தோடு, முழு ஆத்துமாவோடு, முழு மனதோடு அன்பு கூற வேண்டும். அல்லேலூயா சொல்லுங்களேன். எதையுமே முழுதாக, முழுசா அதை அனுபவிக்க வேண்டும். முழு இருதயம், முழு ஆத்துமா, முழு பலத்தோடு, முழு மனசோட, அறகுறை எண்ணத்தோடு நாம் என்ன பண்ணக்கூடாது? தேவனை அன்பு கூறக்கூடாது. எல்லாவற்றிலும் முழுமையாக தேவனிடத்தில் நாம் அன்பு கூற வேண்டும். யாருக்காகவும் தேவனிடத்தில் நாம் வரக்கூடாது. யாருக்காகவும் தேவனிடத்தில் தே தேவனை தேடக்கூடாது. தேவனுக்காகவே தேவனை நீ தேடுகிறவளாக தேடுகிறவனாக இருக்க வேண்டும் பிரியமானவர்களே. அல்லேலூயா. எல்லாமே என் இயேசுதான் என்று சொல்லி நாம் தேட வேண்டும். அல்லேலூயா. எல்லாமே இயேசுவே, எனக்கெல்லாம் இயேசுவே, தொல்லை மிகு உலகில் துணை இயேசுவே, எல்லாமே இயேசுவே, எனக்கெல்லாம் இயேசுவே, தொல்லை மிகு இவ்வுலகில் துணை இயேசுவே. வேற எந்த காரணத்திற்காகவும் நாம் தேவனை தேவனிடத்தில் அன்பு கூறக்கூடாது. என் தேவனுக்காகவே நான் தேவனிடத்தில் அன்பு கூறுவேன். அல்லேலூயா. யாரையும் பார்க்கக்கூடாதுங்க. யாருக்காகவும் நம் தேவனை தேடி வருகிறவர்களாக இருக்கக்கூடாது. நம் சுயநலத்திற்காக தேடி வருகிறவர்களாக இருக்கக்கூடாது. என் தேவன் என் வாழ்க்கையில் அவர் தேவனாக இருக்கிறார். இந்த உலகத்தில் என்னை படைத்தவர் அவர்தான். அவரால் தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அவர்தான் எனக்கு ஜீவன் கொடுத்திருக்கிறார். அவர்தான் எனக்கு ஜீவ சுவாசத்தை கொடுத்திருக்கிறார். அவர்தான் என்னை சிருஷ்டித்திருக்கிறார். அவரே என் மெய்யான தேவனாய் இருக்கிறபடினால் அவரை நான் உயர்த்துவேன். அல்லேலூயா.
தேவனிடத்தில் அன்பு கூறுவது என்பது என்னன்னா, முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு மனதோடு அன்பு கூறுவது என்றால் நம் தேவனை ஆராதிப்பது. அல்லேலூயா சொல்லுங்களேன். என்னங்க, தேவனை ஆராதிப்பது. கண்ணை மூடி தன்னையே மறந்து என்ன நடந்தாலும் தெரியாம தன்னை மறந்து ஆராதிக்கிறோம் பார்த்தீர்கள் அல்லவா? அதுதான் உண்மையான அன்பு, தேவனை ஆராதிப்பது. ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, ஆகவே நீங்கள் ஆராதனையிலே நீங்கள் முழுமையாக பங்கு பெறுங்கள். அதில் முதலாவது தேவனிடத்தில் அன்பு கூறுகிற காரியம் நடக்கிறது. ஆராதனை என்பது தேவனிடத்தில் அன்பு கூறுவது. கண்ணை மூடி தன்னையே மறந்து எந்த சிந்தனைக்கும் இடங்கொடாமல் நானும் என் தேவனும். ஹல்லேலூயா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா சொல்லுங்களேன். முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை. இதுதாங்க முழு இருதயத்தோட, முழு பலத்தோட, முழு மனதோட தேவனிடத்தில் அன்பு கூறுவது. தன்னையே மறந்து தேவனை ஆராதிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. இப்போ சொல்லுங்க, நம்ம எந்த அளவிற்கு தேவனை நாம் அன்பு கூறுகிறோம் என்று உங்கள் வாழ்க்கையில் புரிகிறதா? எத்தனை நாள் நீங்கள் தேவனிடத்தில் இப்பொழுது முழு இருதயத்தோடு, முழு மனதோடு, முழு இருதயத்தோடு நீங்கள் எப்படி ஆராதிக்கிறீங்க? யோசனை பண்ணி பாருங்க. டெய்லி ஆராதிக்கிறீங்களா? நாம் தினந்தோறும் கர்த்தரை தன்னை மறந்து கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். அதுதான் தேவனிடத்தில் நாம் அன்பு கூறுவது. கூட்டத்தோடு கூட்டமாக சேர்ந்து கைத்தட்டுவதல்ல, கூட்டத்தோடு கூட்டமாக சேர்ந்து வாயசைப்பதல்ல. தன்னையே மறந்து ஒரு மனிதன் ஆராதிப்பதற்கு பெயர்தான் நாம் தேவனை முழு இருதயத்தோடு அன்பு கூறுகிறது என்று அர்த்தம். அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்படிப்பட்ட ஆண்டவருக்கு நாம் முழு இருதயத்தோடு அன்பு கூறு அன்பு செலுத்த வேண்டும். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். பிரியமானவர்களே, நான் இந்த நாளிலே இது குறைந்த நேரமாக இருக்கிறபடியினாலே உங்களுக்கு சுருக்கமாக இதை சொல்லி முடிக்கிறேன். இரண்டாவதாக, உன் உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. ஹல்லேலூயா. ஒரு மனிதன் தன்னை தானே எப்படி நேசிக்கிறானோ அதே போலதான் மற்றொருவனையும் நேசிக்க வேண்டும். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். பிரியமானவர்களே, இந்த இந்த காரியத்திலே முதலாவது உங்கள் குடும்பத்திலே இதை தொடங்குங்கள். உங்கள் குடும்பத்தில் மூன்று பேர் இருக்கிறீர்களா, இரண்டு நபர்கள் இருக்கிறீர்களா, நான்கு பேர் இருக்கிறீர்களா, ஐந்து பேர் இருக்கிறீர்களா? அந்த நான்கு ஐந்து பேருக்குள்ளாக நீங்கள் முதலாவது ஒருவருக்கொருவர் உண்மையாக அன்பு செலுத்தி பாருங்கள். நீங்கள் ஐந்து பேராக இருக்கும் பொழுதே, நான்கு பேராக இருக்கும் பொழுதே, மூன்று பேராக இருக்கும் பொழுதே நீங்கள் பிரிந்து கிடக்கிறீர்கள். இதில் தேவன் பிரியப்பட மாட்டார். எப்படி மேன்மை நம்முடைய வாழ்க்கையில் வரும்? நம்முடைய வாழ்க்கையில் மேன்மை வர வேண்டும் என்றால் குடும்பத்தில் முதலாவது ஒரு அன்பு உருவாக வேண்டும். பிரியமானவர்களே, குடும்பத்தில் அன்பு செலுத்துகிறவர்களாக நம் வாழும்படி நம்மளை ஒப்புக் கொடுப்போம். ஹல்லேலூயா சொல்லுவோமா? Praise the Lord. ஹல்லேலூயா. எப்படி உன்னை நேசிப்பது போல பிறனையும் நேசிப்பது. ஹல்லேலூயா. தன்னை எப்படி பார்த்து கொண்டு தன்னை தான் வாழுவதற்கு எப்படி ஒரு காரியம் தேவை, தான் சந்தோஷமாக இருப்பதற்கு எப்படி ஒரு விஷயம் தேவைப்படுகிறதோ அதே போல நம் குடும்பத்தில் இருப்பவர்கள் இன்னொருவருக்கும் அது தேவை என்பதை மறந்துவிடக்கூடாது. ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஒரு சுருக்கமாக உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால், பிரியமானவர்களே, நீங்கள் திடீரென்று நீங்கள் நடந்து போகிற வழியிலே ஒரு முள்ளு குத்துகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். உடனடியாக பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று நீங்கள் போக மாட்டீர்கள். உடனடியாக அந்த இடத்திலேயே உட்கார்ந்து அதை அதக்கி பிதுக்கி அந்த முள்ளை பிடுங்கி எறிந்துவிட்டு வேறு ஏதாவது முள் உள்ளே உடைந்திருக்கிறதா என்று சொல்லி அதை ஊக்கு போல ஏதாவது கூர்மையான ஒரு ஒரு ஆயுதத்தை வைத்து அதை நோண்டி கிண்டி எடுத்து அந்த முள்ளை எடுத்து தூக்கி எறிந்து விட்டு தான் நீங்கள் கடந்து போவீர்கள். உங்களுக்கு முள்ளு குத்தும் பொழுது எப்படி உட்கார்ந்து அதை சுத்தம் பண்ணிவிட்டு நீங்கள் எழுந்து கடந்து போகிறீர்களோ அதே போல தான் அடுத்தவருக்கும் இருக்கும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அல்லேலூயா. நம்மை நேசிக்கிறபடியினால் நமக்கு ஒரு வழி வருகிற பொழுது நாம் எப்படி அதை சரி செய்ய முயற்சி செய்கிறோமோ அதே போல உன்னோடு உடன் பிறந்த உன்னை பெற்றெடுத்த தாய் தகப்பன், உனக்கு உன் உன்னோடு இருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதரன் சகோதரியின் வாழ்க்கையிலே ஒரு பிரச்சனை வரும் பொழுது அதை சரி செய்வதற்கு நீ முயற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுதான் நீ பிறனை நேசிப்பதற்குண்டான அடையாளம். அல்லேலூயா சொல்லுங்களேன். பிரியமானவர்களே, இந்த இரண்டு காரியம் நம்மிடத்துல குவாலிட்டியா இருக்கும்னா, இந்த ரெண்டு காரியம், என் தேவனை நான் முழு இருதயத்தோடு, என்ன சொல்லுது, முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு மனதோடும், இன்னும் இன்னொரு இடத்தில் பார்த்தீங்கன்னா முழு பலத்தோடும் என்று சொல்லப்படுகிறது. தேவனிடத்தில் அன்பு கூற வேண்டும். இரண்டாவது, உன்னை நேசிப்பது போல பிறனையும் நேசிக்க வேண்டும். இந்த இரண்டு காரியத்திலே நாம் சரியாக இருக்கும் பொழுது, நாம் சரியாக இருக்கும் பொழுது இந்த இரண்டுமே சொல்லுகிற ஒரே காரியம் லவ், அன்பு. இந்த அன்பை அளவில்லாமல் நீ கொடுக்கும் பொழுது உன் வாழ்க்கையிலே கர்த்தர் தருகிற மேன்மையை ஒருவனும் தடுக்க முடியாது, ஒருவனும் பறிக்க முடியாது. கர்த்தர் நிச்சயமாக அவர் நமக்கு மேன்மையை கொடுத்திருக்கிறார். அதை பெற்று அனுபவிக்கிற மிகப்பெரிய வழிதான் அன்பு. ஹல்லேலூயா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா சொல்லுங்க பிரியமானவர்களே. ஆகவே இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மை மேன்மையாக வைப்பார். பிரியமானவர்களே, நீங்கள் எதை குறித்தும் கலங்காதீர்கள். இந்த இரண்டு விஷயத்தில், இந்த இரண்டு காரியத்தில் நீங்கள் உண்மையும் உத்தமமாக, இங்கு வாஸ் வார்த்தை சொல்கிறது கவனித்தீர்களா? நீ கவனமாயிருக்கும்படி அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால், இந்த சத்தம், இந்த சத்தம் தேவனுடைய சத்தம், தேவனுடைய வார்த்தை உங்களிடத்தில் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த சத்தத்திற்கு நீ உண்மையாய் செவி கொடுத்து அதை கைக்கொள்ளும் பொழுது உன் வாழ்க்கையில் நிச்சயமாகவே கர்த்தருடைய மேன்மையை நீ பெற்று அனுபவித்தே தீர்வாய். கர்த்தருடைய மேன்மை என்ன? கர்த்தருடைய மேன்மையை நான் ஒரு சுருக்கமாக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஹல்லேலூயா. நீ பட்டணத்தில் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியில் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உன் கர்ப்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனியும் உன் மாடுகளின் பெருக்கமும் உன் ஆடுகளின் மந்தைகளும் ஆகிய உன் மிருக ஜீவன்களின் பலனும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். உன் கூடையும் மா பிசைகிற உன் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறியடிக்கப்படும்படி ஒப்பு கொடுப்பார். ஒரு வழியாய் உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், ஏழு வழியாய் உனக்கு முன்பாக ஓடி போவார்கள். கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேளையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொண்டு அவர் வழிகளில் நடக்கும்போது கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். இதே அப்படி வாசித்துட்டே வந்தீங்கன்னா அற்புதமா பன்னிரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, ஏற்ற காலத்தில் உன் தேசத்தில் மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலாகிய வானத்தை திறப்பார். நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் தருகிற மேன்மைகளிலே ஐஸ்வர்யம் இருக்கிறது. கர்த்தர் தருகிற மேன்மைகளிலே ஹல்லேலூயா கடன் பிரச்சனை தீருகிறது. கர்த்தர் தருகிற மேன்மைகளிலே ஓ ஹல்லேலூயா சுகம் உண்டாயிருக்கிறது. நீ போகிற இடத்திலெல்லாம் கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை பயன்படுத்துவார். இது கர்த்தர் தருகிற மேன்மை. இந்த கர்த்தருடைய மேன்மையை நீ அனுபவித்தே ஆக வேண்டும் என்றால் கர்த்தரிடத்தில் அன்பு கூறு, பிற மனிதனிடத்தில் அன்பு கூறு. நிச்சயமாகவே இந்த வார்த்தையானது உன் வாழ்க்கையிலே கிரியை செய்தே தீரும், உன்னை மேன்மைப்படுத்தியே தீருவார். ஹல்லேலூயா. இந்த வார்த்தைக்காக நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? ஹல்லேலூயா.
பாபா பாபா ரபா பாபா லா ரகத ரபோ ஷடத ரப தல பரப தரபா. ஆண்டவரே, நீர் இந்த நாளில் பேசின உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். நீர் பேசி இருக்கிற வாக்குத்தத்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. கர்த்தர் கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார் என்று சொன்ன இந்த அற்புதமுள்ள வாக்குத்தத்த வார்த்தைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஓ ஒவ்வொருவரும் உங்களை ஒப்புக் கொடுங்கள். ஆண்டவரே, என்னை நான் அர்ப்பணிக்கிறேன். ஆண்டவரே, நான் உம்மை முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு பலத்தோடு உம்மிடத்தில் அன்பு கூற என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் தேவனுக்கு உங்களை ஒப்புக் கொடுங்கள். நான் என்னை நேசிப்பது போல பிறனையும் நேசிக்க என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் தேவனிடத்தில் ஒப்புக் கொடுக்கிற இந்த வேளையிலே கர்த்தருடைய மகிமை வந்து இறங்குகிறது. கர்த்தருடைய ஆவியானவர் மேன்மைப்படுத்துகிறார். தேவாதி தேவன் நம்மை மேன்மைப்படுத்துகிறார். அவர் நமக்கு கொடுக்கப்பட்ட சகல ஆசீர்வாதங்களையும் இந்த பூமியிலே பெற்று நம்மால் வாழ முடியும். ஓ ராபா லாதா ராபா ஷாகாதா டாதா ராபா. ஓ கர்த்தருடைய ஆவியானவர் எங்களை தொட்டிருக்கிறபடியினால் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின் மூலம் எங்களுக்கு வெளிச்சத்தை உண்டாக்கி இருக்கிறபடியினால் ஸ்தோத்திரம். தொடர்ந்து உமது நாமம் மகிமைப்படும்படி நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பரலோக பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். எல்லோரும் இணைந்து சொல்வோமா? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன், ஆமேன், ஆமேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் நமக்கு ஜெயம் கொடுத்த தேவனுக்கு, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் நமக்கு ஜெயம் கொடுத்த தேவனுக்கு, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் நமக்கு ஜெயம் கொடுத்த தேவனுக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணி உங்கள் மேல் கிருபையாயிருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உங்கள் மேல் பிரசன்னமாக்கி உங்களுக்கு சமாதானம் கட்டளையிட கடவர். ஆமேன், ஆமேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சதா காலமும் நம்மோடு இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Praise the Lord, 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 praise the Lord. ஸ்தோத்திரம்.